எல்லாத்துக்கும் வணக்கங்க. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும். திருக்குறளில் வந்து இப்போ நியூ சிலபஸ் படி இருபது அதிகாரம் தான் நம்மளுக்கு படிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த இருபது அதிகாரம் ஓரளவு படிச்சிருப்பீங்க. திருக்குறளும் திருவள்ளுவரை பற்றி எக்ஸ்ட்ரா பாயிண்ட், அதாவது முக்கியமான பாயிண்டெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் பொதுநெறி காட்டியவர் வந்து திருவள்ளுவருங்க. தமிழர் திருமறை அப்படின்னு சொல்லி திருக்குறளில் சொல்லுவாங்க. திருனா என்னென்ன மீனிங்னா செல்வம், அழகு, சிறப்பு, மேன்மை. இதில் வந்து ஏழடி சீர் ஈரடி வெண்பா உடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருக்குறள் வந்துட்டு ஏழடி சீர், அதாவது ஏழு வார்த்தை வரும். ரெண் ஈரடி வெண்பா அப்படின்னா மேலே வந்து நாலு வார்த்தையும் கீழே மூணு வார்த்தை வரும்ல, அதுதான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து திருக்குறள் அடையெடுத்த கருவியாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருக்குறளில் வந்துட்டு மொத்தம் ஒன்பது இயல் இருக்குங்க. அதில் வந்து அறத்துப்பால் வந்துட்டு முப்பத்தி எட்டு அதிகாரமும், பொருட்பால் வந்து எழுபது அதிகாரமும், காமத்துப்பால் வந்துட்டு இருபத்தஞ்சு அதிகாரமும் இருக்கும். அதில் வந்து ஒன்பது இயலில் வந்துட்டு அறத்துப்பாலில் வந்து நாலு இயல்கள் இருக்குங்க. அது வந்து என்னென்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். இதில் வந்துட்டு பாயிரவியலில் நாலு அதிகாரமும், இல்லறவியலில் இருபது அதிகாரமும், துறவறவியலில் மூணு அதிகா பதிமூணு சாரி பதிமூணு அதிகாரமும், ஊழியலில் ஒரு அதிகாரமும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பொருட்பாலில் வந்துட்டு எழுபது அதிகாரத்தில் மூணு இயல் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இயல் வந்து அரசியலில் வந்து இருபத்தஞ்சு அதிகாரமும், அங்கவியலில் வந்து முப்பத்தி ரெண்டு அதிகாரமும், ஒளிபியல் அப்படிங்கிறதுல பதிமூணு அதிகாரமும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து காமத்துப்பாலில் இருபத்தஞ்சு அதிகாரம் இருக்குது. அதில் வந்து ரெண்டு இயல் இருக்குது. இதில் வந்துட்டு களவியல் அப்படிங்கிறது வந்து அப்படிங்கிறதுல ஏழு அதிகாரமும், கற்பியல் அப்படிங்கிறதுல பதினெட்டு அதிகாரமும் இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்தா மொத்தம் வந்து ஒன்பது இயல்கள், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்ங்க. அடுத்தது வந்து அணுவை துளை தேள்கடல் புகுட்டி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொல்கிறது வந்து ஔவையாருங்க. இதில் வந்து திருக்குறள் வந்து நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து மொழிபெயர்ப்பு, யார் யார் எந்தெந்த மொழியில் மொழிபெயர்த்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தது வந்து வீரமாமுனிவர், ஜெர்மன் வந்து கிரால், பிரெஞ்சு வந்து ஏரியல், ஹிந்தி வந்து பிடி ஜெயின், தெலுங்கு வந்து வைத்தியநாத பிள்ளை, வடமொழி வந்து அப்பா தீட்சிதர். ஆங்கிலத்தில் வந்து மூணு பேர் மொழிபெயர்த்திருப்பாங்க. யார் யாருன்னா ஜியு போப், வாவேசு ஐயர், ராஜாஜிங்க. நெக்ஸ்ட்டு வந்து திருக்குறளுக்கு பத்து பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க. அதில் வந்து சிறந்தது வந்து பரிமேலழகர் உரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. அடுத்தது வந்துட்டு திருக்குறள் வந்துட்டு திரு திருக்குறளையும் திருவள்ளுவரையும் புகழ்ந்து பாடிய சங்ககால புலவர்கள்லாம் திருக்குறளையும் திருவள்ளுவரையும் புகழ்ந்து பாடிய நூல் தாங்க திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலையில் ஐம்பத்தஞ்சு பாடல்கள் இருக்குங்க. ஐம்பத்தி மூணு புலவர்கள் வந்து பாடியிருப்பாங்க அந்த ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சு பாடலை.
ஃபஸ்ட்டு வந்துட்டு பதிப்பித்து ஃபஸ்ட்டாக திருக்குறளை வந்து பதிப்பித்து இப்போ வந்து எல்லாரும் படிக்கணுங்கிறதுக்காக திருக்குறளை வந்து பதிப்பித்து வெளியிட்டவர் வந்து மலையாஸ் மலைய மலையத்துவான் மகன் தஞ்சை ஞான பிரகாசம்ங்க. எந்த வருஷத்துலனா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் வந்து பதிப்பிச்சு வெளியிட்டிருப்பாரு. நெக்ஸ்ட்டு வந்து திருக்குறளில் வந்து உடைமைகள் பத்து பத்து அதிகாரம் வந்துட்டு உட உடைமை உடைமை அப்படின்னு சொல்லி வருங்க. அது வந்துட்டு என்னென்னா அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை, பண்புடைமை, நாணுடைமை அப்படின்னு சொல்லிட்டு பத்து உடைமைகள் வருங்க. நெக்ஸ்ட் வந்து திருக்குறள் பற்றிய சில ஆராய்ச்சி செய்திகள் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அச்சிடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டுங்க. நம்ம மேலேயே பார்த்தோம்ல, தஞ்சை ஞானப்பிரகாசம் தான் ஃபஸ்ட்டு பதிப்பிச்சு வெளியிட்டிருப்பாரு. நெக்ஸ்ட்டு வந்து திருக்குறள் வந்து அகரத்தில் தொடங்கி நகர நகர ஒற்றில் முடியும், அதாவது இன்னில் முடியுங்க. அகரத்தில்னா அகர முதல எழுத்தெல்லாம் அப்படிங்கிறதுல ஆரம்பித்து இன்னில் முடியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து திருக்குறளில் இருக்க இடம்பெற்றிருக்க ரெண்டே ரெண்டு மலர்கள் வந்து என்னென்னா அனிச்சமும் குவளையும். பழம் வந்துட்டு நெருஞ்சி பழம்ங்க. இதெல்லாமே திருக்குறளில் இடம்பெற்றிருக்கிறது. பழம் வந்து என்னென்னு கேட்டால் நெருஞ்சி பழம். விதை வந்து குன்றிமணி. ரெண்டு முறை வரும் அதிகாரம் வந்து குறிப்பறிதலுங்க. குறிப்பறிதல்ங்கிற ஒரே அதிகாரம், அந்த குறிப்பறிதல் அப்படிங்கிற அதிகாரம் தாங்க ரெண்டு டைம் வரும் திருக்குறளில். நெக்ஸ்ட் வந்து திருக்குறளில் வர ரெண்டு மரங்கள் வந்து என்னென்னா பனை, மூங்கில்ங்க. நெக்ஸ்ட் வந்து திருக்குறள் திருவள்ளுவர் சிறப்பு பார்க்கலாம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்றவர் வந்து பாரதியாருங்க. நெக்ஸ்ட் வந்து வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் புகழ் இவ் வையகமே என்று இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொல்லி சொல்றவர் வந்து பாரதிதாசன் சொல்லுவாருங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு வெல்லாதில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் அப்படின்னு ஒரு பாடல் பாடியிருப்பாரு. யாருன்னா பாரதிதாசன் பாடியிருப்பாருங்க. உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் அப்படின்னு சொல்றவர் யாருன்னா கால்டுவெல் சொல்லுவாருங்க. நெக்ஸ்ட் வந்து சோவியத் அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா காந்தியடிகள்ங்க. காந்தியடிகள் வந்து தமிழ் கற்றுக்க காரணமே திருக்குறள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்லன் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. நெக்ஸ்ட் வந்து இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது பைபிள்ங்கிறது இங்கிலாந்துல எவ்வளோ ஒரு புதி புனிதமான நூல், அந்த அருங்காட்சியகத்தில் அதுக்கு இணையாக வந்து திருக்குறளும் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் விக்டோரியா காலையில் கண் விழித்தது முதலில் படித்த நூல் வந்து திருக்குறள்.
திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு போது அப்படின்னு சொன்னவர் வந்து நம்ம திருவிக்காங்க. நெக்ஸ்ட் வந்து திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழர் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகிற்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றியிராவிட்டால் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொல்றது கி ஆ பெ விஸ்வநாதம்ங்க. விக்டோரியா மகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் தெய்வ புலவர் தில்லுவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும்போது அப்படின்னு சொல்லவர் வந்து வித்தகனுங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு திணையளவு போதா சிறுபுணல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்னு சொல்கிறது வந்து கபிலருங்க. வ வள்ளுவரும் தம் குறள் பாடிய வாயால் வைத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து அப்படின்னு சொல்கிறவர் வந்து பரணருங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்கிறதுல நாலு என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுக எழுக ஓர்ந்து அப்படின்னு சொல்கிறவர் வந்து கவிமணிங்க. ஓகே, வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த